அடுத்த தலைமுறை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எதுக்காக இந்த கூட்டம் போட்டாங்க?
அதை மட்டும் சொல்லு.
உங்களுடைய நோக்கம்?
தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு, திருப்பூர் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் இணைந்து இன்றைய மாவட்ட தலைவர் மகாலிங்கம் அவருடைய ஏற்பாட்டிலே சிறப்பாக கூட்டம் போடப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளாக இந்த விஸ்வகர்மா சமுதாயத்தை தமிழக அரசியல் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் மிக பெருமையா இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாயத்தை புறக்கணித்து வருகிறார்கள். எங்களுடைய எந்த கோரிக்கையும் ஐந்தொழில்களுடைய கோரிக்கையை எந்த அரசியல் கட்சிகளும் இதுவரைக்கும் நிறைவேற்றி தரவில்லை. அதனால நான் இந்த விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய பலத்தை, விஸ்வகர்மா ஓட்டு வங்கியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு தேர்தல் ஆலோசனை கூட்டம் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். இதன் மூலியமாக எங்களுடைய ஏழு அம்ச கோரிக்கை, எங்களுடைய ஏழு அம்ச கோரிக்கை என்னன்னா, இலவச மின்சாரம், பெண்கள் பேரில் இலவச வீட்டுமனை பட்டா, இந்து சமயத்துறையில் இருக்கிற அனைத்து கோயில்களிலுமே தச்சு தொழிலாளர்கள், தங்கநகை தொழிலாளர்கள், அனைத்து தொழிலாளர்களுக்கும் அரசு வேலை வேணும், கோயில் பராமரிப்பு ஆன் டியூட்டி, ஐந்தொழிலாளர்களுக்கு நலவாரியம் வேண்டும். எங்கள் விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய வாழ்வு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் இந்த கூட்டுறவு வங்கியிலே எங்களுடைய சமுதாய மக்களை அரசு வேலையாக தங்கநகை பரிசோதகராக நியமிக்கணும். எங்கள் விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு இன்று கல்வியிலே சிறந்து விளங்குகின்ற மாணவ மாணவிகளுடைய வாழ்வு அரசு வேலையில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டும். விகிதாசாரத்தின் அடிப்படையில தமிழ்நாட்டில் எண்பத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்கிறோம். ஆனால் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் எங்களுக்கு எதுலையுமே போட்டியிடுறதுக்கு எந்த அரசியல் கட்சியிலும் சரியாக வாய்ப்பு தருவதில்லை. கோயம்புத்தூர்ல ரெண்டு லட்சம் பேர் வெற்றியை நிர்ணயம் பண்றோம். கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லாம் பல லட்சம் பேர் இருந்தோம். எங்கள் சமுதாய மக்களுக்கு யாரும் ஒரு சீட்டு தர்றதில்லை. அதனால தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பிஜேபி, திமுக, தமிழக வெற்றி கழகம், காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சியிலிருந்து எல்லா கட்சிக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறது, எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் ஐந்து நபர்களுக்கு உங்கள் கட்சியில் இருக்கின்ற எங்க சமுதாயத்துக்காரங்க விஸ்வகர்மா உங்க கட்சியில் இருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகளுக்கு, மாநில ஒன்றியம் அவர்களுக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தேர்தலிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பளித்தால் உங்களுக்காக தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு நாங்கள் வேலை செய்வோம்.
இல்ல, அப்ப நீங்க இப்போ அதாவது ஆல்ரெடி அதிமுக ஆதரவா நீங்க இருந்தீங்க. இந்த எலெக்ஷன்ல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நாங்க ஜனவரி பத்து வரைக்கும் எங்களுடைய தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பானது ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களையும் சந்தித்து ஏழு அம்ச கோரிக்கை நாங்கள் கொடுத்துருக்கிறோம். திமுக சார்ந்தவர்கள் மட்டும் ஒண்ணு சந்திக்கல. நேற்று நயினார் நாகேந்திரன் அவரிடத்திலே தேசிய ஜனநாயக கூட்டத்தில் கொடுத்திருக்குது. எடப்பாடி அவரை சந்தித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் சந்தித்து எங்களுடைய ஏழு அம்ச கோரிக்கையை நாங்கள் தருகிறோம். இதுல யாரு எங்களுடைய கோரிக்கைக்கு மதிப்பளிக்கிறார்களோ அவர்களோட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு நாங்க இருக்கிறோம். இப்பொழுது அதிமுக பிஜேபி என்ற ஆதரவெல்லாம் இப்ப கிடையாது தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்புக்கு.
இல்ல எப்படி இப்போ அதாவது இன்னுமே நீங்க பேச்சுவார்த்தை அதிமுக உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு சொல்லுங்க தெரியும்.
அதாவது அதிமுக பிஜேபியோட கடந்த நான்கு ஆண்டுகளாக பயணிச்சிருக்கோம், அது எந்த மாற்றமும் இல்லை. அவர்களே எதிர்கட்சி இருந்தாலும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு அவங்களுக்கு ஆதரவா இருந்திருக்குது. அப்ப அவங்க தேர்தல் அறிக்கையில விஸ்வகர்மா சமுதாயத்துக்குன்னு தேர்தல் அறிக்கையில எங்க கோரிக்கையை சேர்க்கணும். அதான் நாங்க கோரிக்கை. ஒரு தோழமை அமைப்பா இருக்கிற நாங்க வந்து எங்களுடைய கோரிக்கை நாங்க சொல்றோம். தோழமை அமைப்பை ஏத்துக்கல என்ன பண்றாங்க? வேற அமை வேற கட்சி தானே பார்த்துக்கிறோம்.
அதிமுக உள்ள உள்ள இருக்கீங்களா வெளியில இருக்கீங்களா?
இப்ப நாங்க அதிமுக இல்லையே, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில நாங்க இல்ல. நாங்க அவங்களுடைய எங்க கோரிக்கை கொடுத்திருக்கோம். ஜனவரி பத்தாம் தேதிக்கு மேலதான் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியா அல்லது திமுக கூட்டணியா அல்லது தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டணியான்னு சாமி வந்து முடிவெடுப்ப.
ஒரு ஆலோசனை கூட்டம் அதுக்காக இருக்குங்களாமா?
கண்டிப்பாக ஆலோசனை கூட்டம்னா இன்னைக்கு பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க, பலதரப்பட்ட அமைப்பு இருக்காங்க. இதுல திமுக சேர்ந்தவங்க இருக்காங்க, பிஜேபி சேர்ந்தவங்க இருக்காங்க, அதிமுக சேர்ந்தவங்க இருக்காங்க, ஏன் தமிழக வெற்றி கழக சேர்ந்த பொறுப்பாளர்கள் இருக்காங்க. இவர்கள் எல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு ஒரே ஒரு அணியாக தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்புல இணைகிறாங்க. எங்களுக்கு வந்து நான் ஒரே ஒரு அறிக்கை சொல்றேன். தமிழ்நாட்டுக்கு இருக்கிற விஸ்வகர்மா சமுதாய மக்கள் எல்லாரும் அதிமுக, பிஜேபி, ஏடிஎம்கே, டிஎம்கே, தமிழக வெற்றி கழகம் இருந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாகாது, சமுதாயம் சிறப்பாகாது. தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கட்சி இது கூட்டமைப்பா இருந்தாலும் இது ஒரு கட்சி தான். ஏன்னா தேர்தலை நாங்க முறையா பணி செஞ்சிருக்கோம், பல தேர்தலை பணி செஞ்சிருக்கோம். அதனால அரசியல் அனுபவம் பெற்ற ஒரே அமைப்பு தமிழ்நாட்டுல தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டம் மட்டும்தான்.
சீட் கேட்பீங்களா நீங்க?
நான் கண்டிப்பா சீட்டு கேட்கிறோம், அஞ்சு சீட்டு கேட்கிறோம், அஞ்சு சீட்டு கேட்கிறோம். எங்களுக்கு அஞ்சு சீட்டுக்கு ஏ தமிழ்நாட்டுல அஞ்சு சீட்டு கேட்கிறோம். எங்க சமுதாயத்துல போட்டியிடறதுக்கு நிறைய பேர் தயாராக தான் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து மிகவும் திறமசாலிகள். அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனாதான் எங்க சமுதாயத்துடைய கோரிக்கை நாங்க வென்றெடுக்க முடியும். சமுதாய தலைவர்களை தேர்தலை போட்டியிட வைத்து அவர்களை வெற்றி களம் மாற்றி அவர்களை சட்டமன்றத்தில் அனுப்புவதுதான் என்னோட வேலை.
இப்போ பாபுஜி சாமிகள் வந்து வேட்பாளராக இருந்து வாய்ப்பு இருக்கலாம்.
அதாவது நான் ஜெகத்குருவா இருந்து எல்லாத்தையும் வழி நடத்துறதுக்காகத்தான் இருக்கிறேன். தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு நிறுவன தேசிய பொதுச் செயலாளர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு அரசியல் வேட்பாளராகி சட்டமன்றத்தில் போவதில் துளி அளவு விருப்பம் இல்லை. என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தர் நல்ல சமுதாய பற்றாளர், அவர் அவரை சந்திச்சு அவர்களை வேட்பாளராக நியமிப்பதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
இப்போ இன்னைக்கு வந்து விஜய் சொல்றாரு திமுக தீய சக்தி, நான் தூய சக்திங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு சேம் அதே தான் சொல்றாரு. இப்ப அரசியல் சூழ்நிலையே இன்னைக்கு வந்து ஒரு ஓரியானதுல இதுன்னு சொல்லலாம். இதை வந்து பாபுஜி சுவாமிகளாகவோ நீங்க இந்த கூட்டமைப்பாவோ எப்படி பாக்குறீங்கன்னு சொல்ல முடியும்?
அதாவது வந்து அரசியல்ல யாருமே தூய்மையானவங்கன்னு நான் சொல்ல முடியாது. அரசியல் ஒரு சாக்கடை, அந்த சாக்கடையில யாருமே தூய்மையா இருக்க முடியாது. தூய சக்தி தீய சக்திங்கிற வார்த்தைகளை எனக்கெல்லாம் நான் பேச முடியாது. ஏன்னா அரசியலை பொறுத்தவரை எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு போகும்போது அந்தந்த வேலைகளை அவங்க செய்யறாங்க. அது யாராலே அது ஊழலை பத்தி பேசுறக்கோ இல்ல இன்னைக்கு சமூக சீரழிவு நடந்துருச்சு, இன்னைக்கு வந்து கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குது, இன்னைக்கு பாருங்க ஒரு வட இந்திய மாணவனை போட்டு வெட்டி கொள்ற அளவுக்கு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், இந்த திருப்பூர்ல எக்கச்சக்கமா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்கன்னு எல்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு கஞ்சா போது அதிகமாயிருச்சு. இது அரசியல். உண்மையிலேயே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, எல்லாரும் பேசுறாங்க. ஆனா இதுக்கு காரணம் ஒரு அரசாங்கத்தை சொல்லிட முடியாது, காவல்துறையை சொல்லிட முடியாது. மக்கள்கிட்ட அந்த பொறுப்புணர்வு இருக்கும்னு நான் சொல்றேன். மக்கள்கிட்டயும் அந்த பொறுப்புணர்வு இருக்கணும். அதனால இது எல்லாம் அரசியல்வாதிகள் பேசிக்குவாங்க. பாபுஜி சாமிகளுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், என்னுடைய விஸ்வகர்மா சமுதாயம் முன்னேற்றம் அடைய வேண்டும். அந்த சமுதாயத்துக்கு ஏழு அம்ச கோரிக்கைகளை யார் நிறைவேற்றி கொடுத்தாலும் அவர்களுக்கு நான் ஆதரவு.
ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.